சப்பாத்திக்கு எப்போவுமே ஒரே மாதிரி Side Dish செஞ்சு போர் அடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த குருமா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சர் ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். துருவன தேங்காய் இல்லை இந்த மாதிரி பீஸ் எது வேணால் எடுத்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாய், கிராம்பு இதுதான் இந்த குருமாவோட காரத்துக்கு நம்ம மெயினாக சேர்த்துறதே. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாய் வந்ததும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுடும். நம்ம தாளிக்கிறதுக்கு இங்கே வேறு எதுவும் சேர்த்த போகிறது இல்லை, கடுகு அதெல்லாம் தேவையில்லை, சோம்பு மட்டுமே போதும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். எப்படியோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷம் எடுத்துக்கும். இது வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போயிடுற அளவுக்கு இதை வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டே இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல இதோட பச்சை வாசனை வந்து போயிடும். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி எடுத்தீங்கன்னா குருமாக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே சும்மா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம குக் பண்ணணும். நீங்கள் வதக்கி விட்டே குக் பண்ணுறதுனால குக் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். ஸோ தக்காளி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒருலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு, என்டையர் குருமாக்குமே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அப்படியே குக் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் கொஞ்சம் போயிடும். இதெல்லாம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா சின்ன சின்னதாக ஒரு மாதிரி ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் ஒரு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் முட்டைக்கோஸில் ஏகமாக பரவுற மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இந்த முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி குருமா செய்யறதுனால அதோட வாசனை எதுவுமே இருக்காது. அதனால முட்டைக்கோஸ் யாருக்காவது பிடிக்காது அப்படின்னு சொன்னால் கூட அவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பொட்டுக்கடலை அந்த பேஸ்ட் இருக்குல்ல அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு வேணால் லைட்டாக தண்ணி சேர்த்து சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தா உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால உங்களுக்கு குருமா வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து குக்கரில் வேக வைக்கிறங்காட்டிக்கு அந்த தண்ணி வந்து அப்படியே கம்மியாகும். அதே சமயம் அந்த தேங்காய் பொட்டுக்கடலாம் கொஞ்சம் திக்காக மாறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு கப்லேருந்து ரெண்டு கப் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. முட்டைக்கோசுக்கு கம்மியான உப்பே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு நாலு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். விசிலெல்லாம் வந்து அதோட ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசெல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதே சமயம் குருமாவும் ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு அட்டகாசமான முட்டைகோஸ் குருமா வந்து ரெடி. இந்த முட்டைகோஸ் குருமா எந்த ஒரு முட்டைக்கோஸோட அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, பேட் ஸ்மெல் மாதிரி, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த டேஸ்டான முட்டைகோஸ் குருமாவை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.